திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் சிறப்புகள் 2. கீர்த்தி திரு அகவல். தில்லையில் அருளிச் செய்த கீர்த்தி திரு அகவல் சிவனது திருவருட்புகழ்ச்சி முறைமையை எடுத்து இயம்புவதாக உள்ளது. நிலைமண்டில ஆசிரியப்பா என்னும் செய்யுள் வகையில் அமைந்த இந்த தொகுப்பிலே இறைவனுடைய குணங்களை மாணிக்க வாசகர் தொகுத்து வழங்குகின்றார். அது மட்டுமல்லாது சுமார் 27 தலங்களின் பெயரை இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். இந்த கீர்த்தி திரு அகவல் என்னும் தொகுப்பிலே சுமார் 27 தலங்கள், அதாவது திருவாசகம் தோன்றிய தலங்கள் என்பது திருப்பெருந்துறை, தில்லை, சீர்காழி, திருவண்ணாமலை, மதுரை, திருக்கழுக்குன்றம் என்று குறிப்பிட்டு சொன்னாலும் இந்த திருவாசக தொகுப்பிலே சுமார் 45 திருத்தலங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றில் இந்த திரு அகவல் என்னும் தொகுப்பில் மட்டும் சுமார் 27 தலங்களிலே இறைவனுடைய குணங்களை, அவருடைய கீர்த்தியை, புகழ்ச்சியை எடுத்து இயம்புவதாக உள்ளது. தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்ற நன்னாகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணோ விண்ணும் வானோர் உலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தோ என்னுடைய இருளை ஏற துறந்தோ அடியார் உள்ளத்து அன்புமிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்து இனிதருளே. இப்படி முதல் 11 வரிகள் அமைந்திருக்கின்றது. பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும் என்று சொன்ன மாணிக்கவாசகர் நந்தம்பாடியும் நான்மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் என்றும் இயம்புகின்றார்.